மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலேருந்து கொடுக்குறாங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவும் முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் ஒரு தனியார் நிறுவனம் ஃபுட் ப்ராசஸிங் கம்பெனியில் செக்யூரிட்டி சூப்பர்வைசர் மற்றும் செக்யூரிட்டி கார்டு கேட்டிருக்காங்க. குறைந்தபட்சம் ஐந்துலேருந்து பத்து வருடம் அதே துறையில் அனுபவம் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு இல்லாட்டி டிகிரி முடித்தவங்க கேட்டிருக்காங்க. இருபத்தஞ்சிலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும். பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபா சம்பளம். இருகூர் கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு double eight seven zero one four four three five zero அல்லது seven three seven three seven two one zero two nine இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கோயம்புத்தூரில் இயங்கி வரும் டென்சில் குரூப் ஆஃப் கம்பெனிக்கு கீழ்கண்ட வேலை ஆட்கள் கேட்டிருக்காங்க. Six G TIG argon welder, fabrication மற்றும் pipeline fitter, fabrication supervisor, pump fitter, C N C மற்றும் V M C operator, project engineer, design engineer, site engineer, electrical mechanical diploma holder இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். டென்சில் குரூப் ஆஃப் கம்பெனி கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு nine one three six nine six four seven two three அல்லது nine one three six nine six four seven two six இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் ஸ்ரீ ரங்கநாதர் industry private limited unit two கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. விடிஎல் விஎம்சி ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. Pattern development incharge, patterns of Q C, quality engineer, quality control, fiddling மற்றும் கியூசி டிஸ்பேச், எலக்ட்ரிக்கல் மற்றும் mechanical maintenance, radiographic testing, diploma மற்றும் மெக்கானிக்கல் ஃப்ரெஷர் கேட்டிருக்காங்க. ஹெல்ப்பருக்கு பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, ஐடிஐ பாஸ் இல்லாட்டி ஃபெயில் முடித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அதாவது அனுபவம் பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, ஐடிஐ டிப்ளமோ இல்லாட்டி எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம், இஎஸ்ஐ பிஎஃப் வசதி, உணவு, இலவச பேருந்து வசதி, தங்குவதற்கான இடவசதி, வருடாந்திர போனஸ், வருகை பதிவேட்டு ஊக்கத்தொகை இந்த சலுகைகளாக நிறுவனத்திலேருந்து கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு nine zero four two four five zero five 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 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஸ்டோர் எக்ஸிக்யூட்டிவ் ஒன்றுலேருந்து ரெண்டு வருட அனுபவம், அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட் மற்றும் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. மானிய விலையில் உணவு கொடுக்குறாங்க. கோயம்புத்தூர் மற்றும் பெருந்துறையில் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு nine eight four three seven four five three one nine இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் பெண்கள் கேட்டிருக்காங்க. ரெண்டு பேர் எனி டிகிரி அனுபவம் இல்லாதவர்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம். நீலம்பூர் கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. நிறுவனத்தோட பேர் சம் சாம் பம்ப்ஸ். மேலும் தகவலுக்கு triple nine four nine six nine two three two இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது செக்யூரிட்டி கார்டு மற்றும் எஸ்ஓ கேட்டிருக்காங்க. பத்து பேர் கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும். கனியூர் மற்றும் கருமத்தம்பட்டி. எட்டு மணி நேரம் வேலை, இருபதாயிரரூபா சம்பளம். மதிய உணவு நிறுவனத்திலேருந்து கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு seven three seven three seven three nine seven nine seven இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது குவாலிட்டி இன்ஸ்பெக்டர் டிப்ளமோ மற்றும் பிஇ கோயம்புத்தூர் ராமநாதபுரம்ல அமைஞ்சிருக்கு. பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரரூபா சம்பளம், ரெண்டுலேருந்து மூன்று வருட அனுபவமும் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு nine five double six six five five eight six one இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ரத்தினம் காலேஜ் இந்த நிறுவனத்திற்கு ஐடிஐ எலக்ட்ரீஷியன் கேட்டிருக்காங்க. கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு eight zero one five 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 one eight eight one இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. கஸ்டமர் சப்போர்ட் எக்ஸிக்யூட்டிவ் பெண்கள் மட்டும், site sales executive, site customer support executive பெண்கள் மட்டும். மேலும் தகவலுக்கு nine three eight four two zero three seven one five இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஆதி மாருதி மாருதி சுசுகியோட டீலர் சர்வீஸ் அட்வைசர் கேட்டிருக்காங்க. மூணு பேர் கேட்டிருக்காங்க. கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. அனுபவம் இல்லாதவர்கள் மற்றும் ரெண்டு வருட அனுபவம் உள்ளவர்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு double eight seven zero four seven eight three zero eight இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கோயம்புத்தூரில் கார் டிரைவர்ஸ் கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு eight three double four one zero six nine six nine இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு எஃப்எம்சிஜி கம்பெனி கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. பதினெட்டாயிரத்துலேருந்து இருபதாயிரரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. நிறுவனத்தோட பேர் மையல் மசாலா. இது பிராண்ட் பண்ணுறதுக்கு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் மற்றும் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு seven nine nine four double nine nine one three three இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பாரதி ஏர்டெலுக்கு ப்ராட்பேண்ட் இன்ஜினியர் மற்றும் ஒயர்மேன் கேட்டிருக்காங்க. பத்து பேர் கேட்டிருக்காங்க. கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. அனுபவம் இல்லாதவர்கள் மற்றும் இரண்டு வருட அனுபவம் உள்ளவர்கள் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி மற்றும் பிஇ கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. பதினேழாயிரத்துலேருந்து இருபத்தேழாயிரரூபா சம்பளம், பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளே இருக்கணும். மேலும் தகவலுக்கு seven four one eight double nine seven one nine two இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சாம் டர்போ இண்டஸ்ட்ரி பிரைவேட் லிமிடெடுக்கு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் பெண்கள் கேட்டிருக்காங்க. ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. நீலம்பூர் கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. அனுபவம் இல்லாதவர்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி எனி டிகிரி. மேலும் தகவலுக்கு triple nine four nine six nine two three two இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்தது மக்சல் லூப்ரிகன்ட் சேல்ஸ் ப்ரொமோட்டர் கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும். கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. அனுபவம் இல்லாதவர்கள் மற்றும் ஃபீல்ட் சேல்ஸில் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பதினெட்டாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாய் சம்பளம். ஒரு நாளைக்கு நூற்றம்பது ரூபா ட்ர ட்ராவல் இன்சென்டிவும் கொடுக்குறாங்க. உணவுக்கும் சலுகைகள் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும். பன்னெண்டாம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதும். மேலும் தகவலுக்கு nine five nine seven nine three one zero double three இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எலக்ட்ரிக் மற்றும் இண்டஸ்ட்ரி லிமிடெட் எல்ஜி கம்பெனிக்கு கிணத்துக்கடவுல அமைஞ்சிருக்கு. டேட்டா என்ட்ரி ஆண்கள் இல்லாட்டி பெண்கள் கேட்டிருக்காங்க. டிப்ளமோ, பிகாம் இல்லாட்டி எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. அனுபவம் இல்லாதவர்கள் கிணத்துக்கடவு கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு nine eight four two two one zero nine one one இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது நாற்பது பேர் கேட்டிருக்காங்க ஒரு தனியார் நிறுவனத்திற்காக. டெலிசேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஒரு வருட அனுபவம் மற்றும் கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜருக்கு ஐந்து வருட அனுபவம். சேல்ஸ் மற்றும் வாய்ஸ் ப்ராசஸில் அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை. கல்வி தகுதி எனி டிகிரி, டிப்ளமோ, ஐடிஐ, பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு seven two double zero six zero zero nine six seven இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது Sri Vani international school teaching மற்றும் நான் டீச்சிங் ஸ்டாஃபுக்கு கேட்டிருக்காங்க. டீச்சிங் ஸ்டாஃபுக்கு Montessori trained teacher, U G with B Ed, P G with B Ed முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. நான் டீச்சிங் ஸ்டாஃபுக்கு ஃப்ரண்ட் ஆஃபீஸ் எக்ஸிக்யூட்டிவ் மற்றும் டிரான்ஸ்போர்ட் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு eight one two four double four eight three four three இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. இது எல்லாமே கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்தில் பல்வேறு தனியார் நிறுவனங்கள் கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க கொடுத்துருக்க தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.